கூல் சார், கூல் சார், பாலாவை பற்றி பேசுகிறீங்களே, அவர் எவ்வளோ விஷயம் பண்ணிகிட்டு இருக்காரு. முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள் அவருக்கு, இல்லைன்னா விட்டுருங்க. ஏன் அவரை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறீங்க? அவர் எவ்வளோ கஷ்டப்படுறவங்க, ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்காங்களே, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல எவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது தெரியுமா? எவ்வளோ சந்தோஷம் இருக்குது தெரியுமா? ஒருத்தவங்களை அழுவ விட்டு பார்க்குறதோட ஒருத்தவங்க அழுதுகிட்டு இருக்கிறவங்களுக்கும் கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் உதவுறதுல எவ்வளோ சந்தோஷம் இருக்குது தெரியுமா? அவங்க மூஞ்சில் ஒரு சந்தோஷம் வருமே. கூல் சார், பாலா அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எத்தனையோ குடும்பத்தை வாழ வச்சிட்டு இருக்காரு. கூல் சார், தேட்டருக்கு போனீங்களா? 4 பேர்கிட்ட காசை வாங்கினீங்களா? அதோட உங்கள் பொழப்பை பார்த்துட்டு போங்க. பாலா சாரை இப்படிலாம் பேசாதீங்க. மனசாட்சியோட கொஞ்சம் நடந்துங்க. உங்களால் 1 கிலோ அரிசி கூட வாங்கி கொடுக்க முடியலன்னா அதோட போயிடணும். பாலா சார் எத்தனை பேருக்கு சோறு போடுறாரு, எவ்வளோ பேருக்கு கஷ்டத்தை தீர்க்கிறாரு, அவரையெல்லாம் பேசக்கூடாது. போய் பாருங்கள் கூல் சார், உங்கள் வேலை என்னமோ தேட்டரில் ஏதாவது புது புது படம் வரும், காசை வாங்கிட்டு பேசுங்க. உங்கள் பொழப்பை பற்றி யாராவது தப்பாக பேசுகிறாங்களா? ஒரு நல்லது செய்கிறவரை போய் தேவையில்லாமல் பாலா சாரெல்லாம் பேசாதீங்க கூல் சார். ரொம்ப வேதனையாக இருக்குது நீங்கள் பாலா சாரை பேசுகிறது.